கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் திரு அவையானது ஆண்டவரின் விண்ணேற்ற பெருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்ற இந்த நல்ல தருணத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இறைவனின் ஆசீர் என்றும் உங்களோடு தங்க ஜெபிக்கின்றேன். இயேசு ஏன் இந்த மண்ணக வாழ்விலிருந்து விண்ணக வாழ்விற்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும்? இயேசு ஏன் தன் சீடர்களை தயார்படுத்த வேண்டும்? ஏன் இயேசு விண்ணகம் சார்ந்த மதிப்பீடுகளை நமக்கு சொல்ல வேண்டும்? ஏன் இயேசு மண்ணகத்தை விட்டு விண்ணகம் செல்ல வேண்டும் என்ற கேள்விகள் நம்மை ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வைக்கின்றன. மனிதர்களாகிய நாம் இந்த மண்ணுலக வாழ்வுதான் சிறந்த வாழ்வு, மண்ணுலக வாழ்வுதான் நம் வாழ்விற்கு மகிழ்ச்சியை தருகிறது என்ற சிந்தனையிலே வாழ்கின்ற நமக்கு விண்ணகம் சார்ந்த மதிப்பீடுகளை பெற நம் மனம் மறுக்கின்றது. நம்முடைய வீட்டிலே யாராவது இறந்தால் அவர்களை பிரிய மனம் மறுக்கின்றது. அதே நேரத்திலே நம்மை விட்டு யாராவது பிரிந்து சென்றால் நாம் அவர்களை பற்றி கவலைப்படுகின்றோம். ஆனால் பாருங்கள், சீடர்கள் இயேசுவோடு வாழ்ந்தார்கள். ஆனால் இயேசு விண்ணேற்றம் அடைந்த பிறகு சீடர்கள் கவலைப்படவில்லை, துன்பப்படவில்லை. மாறாக எருசலேமுக்கு சென்று கடவுளை புகழ்ந்தேத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசு இந்த மண்ணில் பிறந்தது, வளர்ந்தது, இறந்தது நம்மை விண்ணக வாழ்விற்கு அழைத்து செல்வதற்காகத்தான். விண்ணேற்றம் இல்லாமல் உயிர்ப்பு முழுமையடையாது. விண்ணேற்றம் இல்லாமல் பெந்தேகோஸ்தே நிகழ முடியாது. விண்ணேற்ற பெருவிழாவிலே இரண்டு முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று, மனிதராக மண்ணில் பிறந்து விண்ணகம் ஏறி சென்று கடவுளோடு என்றும் இறக்கின்றார். அதனால்தான் எபேசியர் அதிகாரம் 1 வசனம் 20 வாசிக்கின்றோம், கிறிஸ்துவிடம் செயல்படுத்தி இறந்த அவரை உயிர்த்தெழ செய்து விண்ணுலகில் தமது வலப்பக்கத்தில் அமர்த்தினார் என்று வாசிக்கின்றோம். இரண்டாவது, விண்ணகம் ஏறி சென்ற ஆண்டவர் எனக்காக விண்ணக கதவை திறந்து வைக்கிறார் என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இதற்காக விண்ணேற்றம் என்றால் முதலில் விண்ணகம் சென்ற இயேசு நமக்காக இடம் தயாரிக்கின்றார் என்று யோவான் அதிகாரம் 13 வசனம் 3 வாசிக்கின்றோம். மேலும் ரோமையர் அதிகாரம் 8 வசனம் 34 நமக்காக அவர் பரிந்து பேசுகிறார் என்று பார்க்கின்றோம். உயிர்த்த இயேசு விண்ணகத்திலே நமக்காக பரிந்து பேசுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக விண்ணேற்றம் என்பது ஒரு மேஜிக் கிடையாது. நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். விண்ணக வாழ்வின் பாதையை திறந்து நமக்காக காத்திருக்கின்றார் என்பதே.
விண்ணக வாழ்வை பற்றி புனித பவுல் கொலோசியர் அதிகாரம் 3 வசனம் 1 முதல் 2 வாசிக்கின்றோம். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். இதிலிருந்து நாம் விண்ணகத்தை சார்ந்தவர்கள் என்ற பேற்றினை இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அழகான வாசகங்களின் வழியாக ஆண்டவர் இன்று நமக்கு அழகான சிந்தனைகளை கொடுத்து நாம் யாவரையும் இந்த நாளிலே உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடி அவர் எங்கிருந்து வந்தாரோ அங்கே சென்று விட்டார். நமக்காக மீண்டும் வரப்போகிறார். யோவான் அதிகாரம் 4 வசனம் 34 வாசிக்கின்றோம். உலகத்தில் வாழ்ந்தபோது எதற்காக வாழ்ந்தார்? ஏன் வாழ்ந்தார்? ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்ற வாழ்ந்தார். யோவான் அதிகாரம் 17 வசனம் 4 முதல் 5 தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே உணவு என்று சொன்னவர். தந்தையை மாட்சிப்படுத்துவது அவருடைய வாழ்வாக இருந்தது, அவருடைய ஏக்கமாக இருந்தது, அவருடைய தாகமாக இருந்தது. அதனால் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் நன்மையை செய்தார். விண்ணகத்தை மண்ணகத்திற்கு கொண்டு வந்தார். தந்தையை மாட்சிப்படுத்தினார். சிலுவையில் தொங்கிய பொழுது யோவான் அதிகாரம் 19 வசனம் 30 எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னார். எது நிறைவேறிற்று என்றால், உலகத்தில் எதற்காக தந்தை அனுப்பினாரோ அந்த செயலை செய்துவிட்டேன். எந்த நோக்கத்திற்காக என்னை அனுப்பினாரோ அதை நிறைவேற்றிவிட்டேன். அதுதான் எல்லாம் நிறைவேறிற்று. நாம் பெறக்கூடிய நன்மைகளுக்கு இயேசு ஒரு புதிய பாதை. நாம் பெறக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கு இயேசு ஒரு புதிய பாதை. நாம் பெறக்கூடிய மீட்பிற்கு இயேசு ஒரு புதிய பாதை. இயேசு நமக்கான பாதையை காண்பித்து விட்டு சென்றார். அவரே பாதையாய், வாழ்வாய், உண்மையாய். ஆக இப்படி செல்கின்ற போதுதான் அதை நிறைவாக காண முடியும். இல்லை என்றால் என்னை காண முடியாது என்று சொல்லி ஆணித்தரமாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். யாரெல்லாம் அவர் பின்னே செல்வார்களோ அவர்கள் எல்லோரும் சிலுவையை சுமந்து செல்ல வேண்டும். ஆண்டவர் சிலுவையை சுமந்து சென்றார், மரணத்தை நோக்கி சென்றார். இன்றைக்கு நாம் சிலுவையை சுமக்கின்றோம், மரணத்தை நோக்கி அல்ல, நிலை வாழ்வை நோக்கி, விண்ணகத்தை நோக்கி பயணமாகின்றோம். ஆண்டவர் கல்வாரிக்கு பயணமானார். ஆனால் இன்றைக்கு சிலுவையை சுமக்கின்ற யாவரும் விண்ணகத்தை நோக்கி பயணம் செய்கிறார்கள். நம் வாழ்வில் சந்திக்கும் எல்லா விதமான வேதனைகளும் சோதனைகளும் நம்மை அழிவிற்கு உள்ளாக்காது, மாறாக ஆண்டவரின் மாட்சிக்கு உள்ளாக்க நம்மை வழிநடத்தப் போகின்றது என்பதை மறந்துவிடக் கூடாது. வாழ்ந்தவர்களே, இயேசு தந்தையின் அன்பை வெளிப்படுத்த வந்தவர். அவ்வாறு வெளிப்படுத்த வந்தவர் தன்னையே வெளிப்படுத்திவிட்டு விண்ணகம் செல்கின்றார். இயேசுவின் உலகத்தின் பயணம் விண்ணேற்போடு முடிவடைகிறது அல்ல, அது ஆரம்பமாகிறது. யார் வழியாக என்றால் நம் வழியாக, நம் வாழ்வின் வழியாக, செயல்கள் வழியாக யாரெல்லாம் அவரை பின்பற்றுவார்களோ, யாரெல்லாம் அவரை சார்ந்திருப்பார்களோ, யாரெல்லாம் கைகளை குவித்து இரவும் பகலும் ஜெபிப்பார்களோ அவர்கள் இந்த விண்ணேற்பை தங்கள் வாழ்வில் பெறுகின்றார்கள். ஆமன் பார்ந்தவர்களே, விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடும் நாம் எப்பொழுது அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றப் போகின்றோம்? இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்ற இல்லை என்றால் இந்த பெருவிழா நமக்கு அர்த்தமற்ற ஒரு பெருவிழாவாக மாறிவிடும். ஆண்டவர் விண்ணேற்பு பெருவிழாவில் கட்டளையை கொடுக்கின்றார், நம் அனைவருக்கும் கொடுக்கின்றார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிங்கள் என்கின்றார். நம் ஒவ்வொருவரும் குடும்பத்திலே இறைவனின் செய்தியை பறைசாற்ற வேண்டும், உரையாட வேண்டும். இன்று நம்முடைய குடும்பங்களிலே இறைவனின் வார்த்தையை வாழ்கின்றோமா என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். அண்ணாந்து பார்ப்பவர்களாக அல்லாமல் சாட்சிகளாக குடும்பத்தில் வாழ அழைக்கப்படுகின்றோம். யோவான் அதிகாரம் 2 வசனம் 5 சொல்லியபடியே, அவர் சொல்லியபடியே செய்யுங்கள். ஆம், அவர் சொல்வதை நாம் செய்யும் போது இந்த விண்ணேற்பு உயிரோட்டமாகிறது. நாம் எங்கே காத்திருக்கின்றோம்? திருத்தூதர் பணி அதிகாரம் 1 வசனம் 8 வாசிக்கின்றோம். இங்கே காத்திருங்கள். மனிதன் காத்திருக்க வேண்டும். யாரெல்லாம் காத்திருக்கின்றார்களோ அவர்கள்தான் திட்டத்தையும் விருப்பத்தையும் அறிய முடியும். துன்பங்கள் வரும்போது காத்திருக்க வேண்டும், சோதனைகள் வரும்போது காத்திருக்க வேண்டும், குழப்பங்கள் வரும்போது காத்திருக்க வேண்டும். இயேசுவின் பாதத்திலே நாம் எப்பொழுதுமே காத்திருக்க வேண்டும். அவ்வாறு காத்திருக்கும் போது திருத்தூதர் பணி அதிகாரம் 1 வசனம் 8 சொல்வது போல, தூய ஆவியானவர் வருகின்ற பொழுது கடவுளின் வல்லமை பெற்றவர்களாக யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் நீங்கள் என் சாட்சிகளாக மாறுவீர்கள். ஆக கடவுளின் ஆற்றல் பெறுகின்ற போது நம் வாழ்விலே சந்தேகம் இருக்காது, கலக்கம் இருக்காது, பயம் இருக்காது. சீடர்களின் கண்களுக்கு முன்பாக இயேசு விண்ணேற்றம் அடைகிறார். தந்தையின் வலப்பக்கத்தில் அமரப்போகிறார் என்ற நம்பிக்கையிலே சீடர்கள் கவலைப்படவில்லை. மாறாக எருசலேம் நோக்கி சென்று அவருடைய கடவுளுடைய புகழை புகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் விண்ணேற்பு பெருவிழா நமக்கு மூன்று விதமான உண்மைகளை எடுத்து சொல்கின்றது. முதல் உண்மை, இயேசு உடலோடு உயிர்த்தெழுந்தார். அதே உடலோடு அவர் விண்ணேற்றமானார். எந்த உடல் சிலுவையில் நொறுங்குண்டதோ, எந்த உடல் சிலுவையில் சிதைக்கப்பட்டதோ, எந்த உடல் சிலுவையில் அவமானப்படுத்தப்பட்டதோ, நிராகரிக்கப்பட்டதோ, அந்த உடலோடு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமானார். அப்படி என்றால் நொறுங்குண்ட, சிதைக்கப்பட்ட, அவமானப்படுத்தப்பட்ட அந்த உடல் நிரந்தரமானது அல்ல. மாறாக மாட்சிமைப்படுத்தப்பட்ட, உயிர்த்தெழுந்த பிறகு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்த மாட்சிப்படுத்தப்பட்ட உடலே நிரந்தரமானது, உண்மையானது என்ற செய்தியை அற்புதமாய் உணர்த்தி சொல்கிறது இந்த நாளினுடைய பெருவிழா. ஆம், மாட்சிப்படுத்தப்பட்ட உடல், மகிமையான உடலை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை ஆண்டவரின் விண்ணேற்றம் சொல்லித் தருகின்ற முதல் உண்மையாக இருக்கின்றது. ஆண்டவரின் விண்ணேற்றம் சொல்லித் தருகின்ற இரண்டாவது உண்மை, ஆண்டவர் இயேசு நமக்காக பரிந்து பேசுகின்றவராக இருக்கின்றார். விண்ணேற்றம் அடைந்த பிறகு இயேசு நமக்காக தந்தையிடத்தில் பரிந்து பேசுகின்றார். ரோமையர் அதிகாரம் 8 வசனம் 34 இறை வார்த்தை சொல்கின்றது, கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகின்றார். இதைத்தான் இன்று இரண்டாம் வாசகம் அற்புதமாக சொல்கின்றது. விண்ணகத்தில் நம் சார்பாக கடவுளின் முன்னிலையில் இயேசு நிற்கின்றார். அவரே தூயகத்திற்குள் செல்வதன் நுழைவாயில், அதாவது விண்ணகத்திற்குள் செல்கின்ற நுழைவாயிலாக இருக்கின்றார். முன்னொரு காலத்தில் யூதர்களுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. அந்த வழக்கத்தின்படி தூயகத்திற்குள் தலைமை குரு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை செல்வார். அந்த இடத்தில் மிக பெரும் திரைச்சிலையானது காணப்படும். அந்த திரைச்சிலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உடலுக்கு இந்த இடத்தில் ஒப்பிடப்படுகின்றது. அந்த உடலின் வழியாக திரைச்சிலையை அகற்றி தலைமை குரு உள்ளே நுழைவார். தூயகத்திற்குள் அது ஆண்டிற்கு ஒரே ஒரு முறை நடக்கும். அதுபோல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளினால், துன்பத்தினால், மரணத்தினால், அவருடைய உயிர்ப்பினால் நாம் ஒவ்வொருவரும் மீட்கப்பட்டவர்களாக மாறி அவரே திரை சிலையாக நின்று அவற்றை பிரித்து வாழ்விற்கு நம்மை அழைத்து செல்கின்ற வழியாக இருக்கின்றார். ஆமன் பாந்தவர்களே, நமக்கு வாக்களித்த நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றார். ஏனெனில் அவரே தன் இரத்தத்தை சிந்தி நமக்கென புதிய வழியை திறந்து வைக்கின்றார். ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழா நமக்கு சொல்லும் மூன்றாவது பாடம் தூய ஆவியானவரின் வருகை. யோவான் அதிகாரம் 16 வசனம் 7, நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள், நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடமிருந்து வரமாட்டார், நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். ஆண்டவர் இயேசு தன் சீடர்களிடம் இருந்து பிரியாவடை பெற்று செல்கிற அந்த வேளையில் அவர் கொடுக்கிற முக்கியமான படிப்பினை தான் தூய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த தூய ஆவியானவர் உங்களை திடப்படுத்துவார், உங்களை வலிமைப்படுத்துவார். இந்த உலகத்திலே சாட்சியாக வாழ அவரே உங்களுக்கு துணை இருப்பார் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் வாக்களிக்கப்பட்ட துணையாளர். அவன் பாந்தவர்களே, இந்த விண்ணேற்ற பெருவிழா நாம் சாட்சியாக வாழ வேண்டும் என்ற அழைப்பை உடைக்கின்றது. சீடர்கள் எவ்வாறு சாட்சியாக மாறினார்களோ அதே போல நாமும் சாட்சியாக மாற வேண்டும். அவருடைய பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆண்டவரின் மாட்சியில் பங்கு பெற வேண்டும். மாட்சிப்படுத்தப்பட்ட உடலாக நாம் மாற வேண்டும். அவரோடு இரண்டர கலக்க வேண்டும். பாண்டவர்களே, தாயின் வயிற்றில் இருக்கும் போது இருட்டுக்கு வாய் சொல்லிவிட்டு உலகத்தை பார்க்கின்றோம். ஆக வாழ்க்கை தொடங்குவது குட் பை மூலம்தான்.
இது ஒரு முடிவு அல்ல, தொடக்கம். இயேசுவின் குட் பை தொடக்கம். அவருடைய உள்ளார்ந்த வெளிப்பாடு. அனைவரும் விண்ணக பரிசை பெற வேண்டும். அதற்கான முயற்சிகளை நம் அன்றாட வாழ்வின் மூலமும் பிறருக்காக பல பணிகளை செய்வதன் மூலமும் நாம் விண்ணக பங்காளிகள் என்பதை காட்டுவோம். கடவுள் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
To the human race.